எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரையிலான வாரம் ராசி பலன். சிம்மம். சிம்மாதிபதி நான்காம் இடம் விருச்சிகத்தில் புதனுடன் இணைவு பெற்று குருவின் பார்வை படுற அமைப்பில் இருக்கிறாரு. பொதுவாக உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன் போய் அமர்ந்து தன்னுடைய குடும்பாதிபதி மற்றும் லாபாதிபதியுடன் இணைவது ஒரு சிறப்பு. இங்கே பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து நீச்ச அமைப்பில் இருக்கிறாரு. இருந்தாலும் இங்கே சூரியனுக்கும் புதனுக்கும் இங்கே குருவின் பார்வை இருக்கிறதுனால குடும்பம் வருமானம் போதும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு வருமானங்கள் வருமானம் இருக்கும். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீச்ச அமைப்பில் இருந்தார். இந்த வாரம் அவர் நீச்ச அமைப்பிலேருந்து விலகி நன்மை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் அதே போல் சில விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய, ஏன்னா தன்னுடைய நண்பர் வீட்டில் அமர அவர் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டாகும். உங்களுடைய ராசியை சனி பார்க்குறாரு. அதே பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் இந்த சந்திரன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து சனியினுடைய பார்வைப்படாது. இந்த இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய இரண்டு நாட்களும் தூக்கமில்லாத அவதிப்படுவீங்க. அதே போல் விரய செலவுகள் அதிகமாக உண்டாகும். வெளிதூர பயணங்களாலேயும் அலைச்சல்கள் உண்டாகும். அதே போல் உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் சில நல்ல விஷயங்கள் இப்போது உண்டாகும். கண்டக சனி அமைப்பில் இருக்கிற இந்த சந்திரனுடைய பார்வை படுறதுனால சில விஷயங்கள் நண்பர்கள் விஷயத்திலும் கணவன் மனைவிக்கு இடையிலும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். அவர்கள் இடத்துல இந்த இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் உங்களுக்கு ஒரு திருப்பம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். குறிப்பாக சிம்மாதிபதி கடந்த வாரம் நீச்ச அமைப்பிலிருந்து இந்த வாரம் விலகி புதனுடன் இணைவதனால குடும்ப உதவி உங்களுக்கு உண்டு. உங்களுடைய வார்த்தைகளுக்கு பிறரிடம் மதிப்பு உண்டு. பொதுவாகவே சிம்மத்திற்கு சில மாதங்களாகவே சரியில்லாத ஒரு அமைப்பு தான். ஏன்னா அவர் நீச்ச அமைப்பில் இருந்தார். அடுத்ததாக சனியினுடைய பார்வை, ஏழுக்குடையவர் வக்கர அமைப்பில் இருந்தார். இது தேவையில்லாத மன கஷ்டங்கள், கணவன் மனைவிக்கு இடையில், நண்பர்களுக்கு இடையில் தேவையில்லாத மன சங்கடங்கள், வருத்தங்கள் சிம்மத்திற்கு இருந்தது. ஒரு விஷயத்தை நம்பி வந்து நண்பர்கள்கிட்ட கொடுத்து அதை செய்ய சொன்னால் அதில் வந்து சிக்கல் உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருந்தது. உங்களுடைய எட்டாம் இடத்துலேயே ராகு அமர்ந்திருக்கிறாரு. தேவையில்லாத சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் அமர்ந்திருக்கிறதுனால குருவும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் எதிர்மறையான வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பு தான். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்றாரு. உங்களுக்கு நாலு குடையவரும் சுக்கிரன் தான். அதனால் உடல் சுகம் தாய் வழியில், அதே போல் சித்தப்பன் அண்ணன் வகையில் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மை பெறக்கூடிய வாரமாகவே இருக்குது. குறிப்பாக வந்து உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதே போல் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருங்க. உங்களுடைய ராசியை வந்து சனி பார்வை செய்கிறாரு. அவர் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பார்க்கறதுனால உடல் ரீதியில் தேவையில்லாத ம அதாவது அதிக உஷ்ணம் உஷ்ணமான பொருளை எடுத்துக்காதீங்க. அதே போல் பிபி இது போன்ற அமைப்புகள், லோ பிபி, ஹை பிபி இது போன்ற அமைப்புகளில் இருக்கும். குறிப்பாக வந்து உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐபிபியும் இங்கே பூர நட்சத்திரத்தில் லோ பிபியால் பாதிக்கப்படுவீங்க. பிளட்டில் வந்து சுகர் வந்து கலக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இப்போது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது. அதனால் கடன் அமைப்புகளும் இப்போது உங்களுக்கு தொல்லைகளாக இருக்கும். கடன் அமைப்புகள் ஒரு தன்னுடைய கணவனுக்காக வாங்கினது, இல்லை மனைவிக்காக வாங்கினது, நண்பர்களுக்காக வாங்கினது, அந்த கடன் அமைப்புகள்லாம் உங்களுடைய சுமையை சுமைக்க அதை வந்து தாங்க முடியாத அளவுக்கு சிரமங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இருந்தாலும் அடுத்தடுத்து பெயர்ச்சிகள் இருக்குது. அட்டம சனியினுடைய அமைப்பில் வந்தாலும் இந்த ஏழாம் இடத்தை குரு அடுத்ததாக பார்வை செய்வார். அதனால் இப்போ இழந்த உங்கள் நண்பர்களாலையும் மனைவியினாலையும் சில இழந்த விஷயங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மத்திற்கு இருப்பதனால ஒரு சாதகமான ந நல்ல ஒரு பலன். இவர் வந்து உங்களுடைய அடுத்ததாக லாபஸ்தானத்தில் வருவார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுடைய ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பது ஒரு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக கன்னி ராசியில் சந்திப்போம் நண்பர்களே.